Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். சித்திரை மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை திதியை நம்ம அட்சய திருதியாக கொண்டாடுகின்றோம். இந்த வருடம் 30/4/2025 அன்று அட்சய திருதியானது வந்திருக்கு. இது ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து வரதுனால கூடுதல் சிறப்பு. அது மட்டுமல்லாமல் புதன்கிழமை என்பதனால பலவிதமான நன்மைகளை தரக்கூடிய நாளாகவும் இந்த நாளானது அமைகின்றது. பொதுவாகவே அட்சய திருதியை நாளன்று தங்கம் வாங்குவார்கள், வெள்ளி வாங்குவார்கள், முடியாதவர்கள் ஒரு சில மங்களகரமான பொருட்களை வாங்குவார்கள். ஆனா மிக எளிமையாக இந்த நாள்ல நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு உயிரினத்தை பார்த்தால் நிச்சயமாக அது நமக்கு இருக்கக்கூடிய தர்த்திரிய நிலையை முற்றிலுமாக நீக்கும். அது என்ன என்பதை பற்றி இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அட்சய திருதியை நாள் என்பது மிகவும் சிறப்பான நாள். அன்றைய நாள்ல தான் சிவபெருமான் அட்சய பாத்திரத்தை பஞ்ச பாண்டவர்களுக்கு அருளினார் என்றும், பரசுராமர் அவதாரம் மேற்கொண்ட நாளாகவும், அதே சமயம் ஆதிசங்கரர் மகாலட்சுமி தாயாரை போற்றி கனகதார ஸ்தோத்திரம் பாடிய நாளாகவும், குசேலர் கிருஷ்ண பகவானை நேரில் பார்த்து தன்னுடைய வறுமை நிலையை மாற்றிய நாளாகவும் பலவிதமான சிறப்புகள் இந்த நாள்ல நடந்திருக்கு. அன்றைய நாள்ல நாம் தெய்வங்களை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வறுமை நிலை நீங்கும் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. அதனாலதான் செல்வ நிலை உயர்வதற்காகவும் சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்காகவும் அட்சய திருதியை நாள்ல நம்ம வழிபாடுகளை செய்கின்றோம். பலரும் தங்களுடைய வீட்டிற்கு தேவையான பொருட்களை இந்த நாள்ல வாங்குவார்கள். ஏன்னா இந்த அட்சய திருதியை நாள்ல வாங்கக்கூடிய பொருளானது மென்மேலும் பெருகும். அதே போல இன்றைக்கு விலை உயர்ந்த தங்கம், நகை, வீடு, மனை இது போன்றவற்றை வாங்குவதுல மக்கள் அதிகமாகவே ஆர்வம் காட்டுவார்கள். ஆனா மிக முக்கியமாக இன்றைக்கு மங்களகரமான பொருட்களை, மகாலட்சுமி அம்சம் நிறைந்த பொருட்களை வாங்குவார்கள். அதுல குறிப்பிடத்தக்கது அரிசி, கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம், சந்தனம் இது போன்ற பொருட்களை வாங்கி வீட்டில் வைத்தால் இந்த பொருட்கள் அனைத்துமே மகாலட்சுமியோட அம்சம் பொருந்தியது. அதனால நம் வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம். வசதி படைத்தவர்கள் சொந்தமாக வீடு வாங்குவது, நிலம், வண்டி, வாகனம், தங்கம், வெள்ளி போன்றவற்றை இந்த நாள்ல வாங்கி சேர்ப்பார்கள்.
இப்படி நாம் சேர்க்கக்கூடிய பொருள் இன்றைய நாள்ல வாங்கும் பொழுது இது பல மடங்காக பெருகும் என்பது ஒரு நம்பிக்கை. இந்த நாள்ல நம்ம செய்யக்கூடாத செயல்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிச்சயமாக கடன் வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க நாள்ல நம்ம கடன் வாங்கினால் நிச்சயமாக அதுவும் மென்மேலும் பெருகிக்கிட்டே இருக்கும். அதனால கடனை தீர்ப்பதற்கு வழியே இல்லாமல் போகும். அதனால இந்த அட்சய திருதியினால நிச்சயமாக நம்ம கடன் வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். இந்த நாள்ல நம்ம வீட்டிலேயோ அல்லது வெளி இடங்கள்லயோ பள்ளியை ஏதாவது ஒரு இடத்தில் பார்ப்பது நமக்கு இருக்கக்கூடிய தர்த்திரியத்தை முற்றிலுமாக நீக்கும் என்று நம்பப்படுகின்றது. பள்ளி அப்படின்னு சொல்லும் பொழுது அது மகாவிஷ்ணுவின் அம்சமாக திகழ்கின்றது. அப்படிப்பட்ட பள்ளியை அக்ஷய திரிதியை நாள்ல நம்ம பார்ப்பது ரொம்பவே நல்லது. அவ்வாறு நாம் பார்க்கும் பொழுது மகாலட்சுமி தாயாரின் மந்திரத்தை நாம் சொல்ல வேண்டும். கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லலாம், அல்லது மகாலட்சுமி தாயாருக்குரிய போற்றியை சொல்லலாம். நமக்கு இருக்கக்கூடிய வறுமை நிலையானது நீங்கி கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய மந்திரங்களை நாம் இந்த நாள்ல பள்ளியை பார்த்த பிறகு சொன்னோமே என்றால் நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய தர்த்திரிய நிலை முற்றிலும் நீங்கி சிறப்பான செல்வ செழிப்பான வாழ்வானது நமக்கு அமையும். இன்றைக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரத்தை தெரிஞ்சுக்கலாம். ஓம் ஸ்ரீம் கனகதாரா மகாலட்சுமியே நமக. இந்த மந்திரத்தை உங்களால முடிந்தவரை சொல்லிக்கிட்டே இருங்க. இப்படி சொல்லும் பொழுது நிச்சயமாக இந்த கோடீஸ்வர யோகத்தை மகாலட்சுமி தாயார் நமக்கு தந்தருள்வார். அதனால இந்த ஒரு வரி மந்திரம் ரொம்பவே சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த நாள்ல பள்ளியை பாருங்கள். பள்ளியை பார்த்தா ரொம்பவே நல்லது. மகாலட்சுமியுடைய அனுகிரகம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களால முடிந்த மங்களகரமான பொருட்களை இன்றைக்கு வீட்டில் வாங்கி வைத்து மகாலட்சுமி தாயாரையும் குபேர பகவானையும் வழிபடுங்கள். நிச்சயமாக உங்களுடைய செல்வ நிலையில அதிகப்படியான மாற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.